கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு, பிறகு மீண்டும் களத்தில் திரும்பிய முதல் பத்து கிரிக்கெட் வீரர்கள். முதலாவதாக இங்கிலாந்து வீரர் பென் ஸ்டோக்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்டோக்ஸ் ஒருநாள் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். பின்னர் இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற உலகக்கோப்பை தொடரில் விளையாடினார். இந்த பட்டியலில் இரண்டாவது வீரர் தென்னாப்பிரிக்கா அணியை சேர்ந்த மோயின் அலி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். பின்னர் அணியில் அனுபவம் வாய்ந்த ஸ்பின்னர் இல்லாததால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் விளையாடினார். மூன்றாவதாக வங்கதேச அணி வீரர் தமிம் இக்பால் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து திடீரென ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். பின்னர் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா வலியுறுத்தியதால் மீண்டும் வங்கதேச அணியில் இணைந்தார். நான்காவதாக வெஸ்ட் இண்டீஸ் அணி வீரர் டுவைன் பிராவோ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு T twenty உலகக்கோப்பையில் ஆடுவதற்காக ஓய்விலிருந்து அணிக்கு திரும்பினார். ஐந்தாவதாக இந்திய அணி வீரர் அம்பத்தி ராயுடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உலகக்கோப்பைக்கு பிறகு ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். ஆனால் ஒரே மாதத்தில் முடிவை மாற்றிக்கொண்டார். பின்னர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு I P L போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக ட்வீட் செய்தார். பின்னர் ட்வீட்டை நீக்கி சிஎஸ்கே அணிக்காக இருபத்தி மூன்றாம் ஆண்டு விளையாடி கோப்பையை வென்று அதன் பின்னர் ஓய்வை அறிவித்தார்.